இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகார ஜனாதிபதியான அனுரகுமார திசாநாயக் அவர்களின் கடந்த கால சுவாரஸ்யமான விடயங்களை அவரது தாயார் டி எம் சீலாவதி ஊடகங்களுக்கு பகிர்ந்து கொண்டார். அவற்றை சுருக்கமாக பார்க்கலாம். இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகார ஜனாதிபதியான அனுரகுமார திசாநாயக்கவின் பயணம் இலகுவானதாக இருக்கவில்லை. ஆனால் அவரது முன்னையவர்களுக்கு அது மலர்பாதையாக காணப்பட்டது. மிகச் சாதாரண ஆரம்பமும் கடும் போராட்டங்களும் அவரது வாழ்க்கையின் ஒரு பகுதியாக காணப்பட்டன. பல போராட்டங்களையும் அனுரகுமார எதிர்கொண்டார். ஒருமுறை பௌத்த விகாரையொன்றின் மதகுரு அனுரகுமார திசநாயக்கவை துறவரத்துக்கு அனுப்புமாறு கேட்டார். அப்போது அவருக்கு பன்னிரண்டு வயது. நான் அதனை ஏற்கவில்லை என்கிறார் ஜனாதிபதியின் தாயார் டி எம் சீலாவதி. பல வருடங்களின் பின் போலீசார் அவரை தேடிக் கொண்டிருந்ததால் தனது தந்தையின் இறுதி நிகழ்வில் கூட அனுரகுமார கலந்து கொள்ள முடியாத சூழ்நிலை ஏற்பட்டது என்றும் அவர் தெரிவிக்கிறார். தொடர்ந்து அவர், மகன் பிறந்து ஆறாம் மாதம் நான் அவரது ஜாதகத்தை ஒரு ஜோதிடரிடம் கொண்டு போய் கொடுத்தேன். அவர் அதிர்ச்சி அடைந்து எனது முகத்தை பார்த்துவிட்டு உங்கள் மகன் ஒரு நாள் அரசாள்வான் என்றார் என்றும் கூறுகிறார். அவர் பட்டம் விடுவார், நீச்சல் அடிப்பதில் அதிக நேரத்தை செலவிடுவார், அருகிலுள்ள நலாஜியா குளத்துக்கு செல்வார், அது வீட்டிலிருந்து ஐந்து நிமிட தொலைவில் உள்ளது என்கின்றார் ஜனாதிபதியின் தாயார். தனது மகன் வாசிப்பின் மீது எப்போதும் தீவிர ஆர்வமுள்ளவர் என்கின்றார் ஜனாதிபதியின் தாயார். புத்தகங்கள் அவருக்கு சாப்பாடு போன்றவை. எங்கள் வீட்டில் அருகில் அரளிய மரம் உள்ளது. மரத்தின் கிளையில் அமர்ந்திருந்து வாசிப்பார் என சிரித்தபடி தெரிவிக்கின்றார் அவரது தாயார். உணவு உண்பதற்காக மேசையில் அமர்ந்தால் அவருக்கு புத்தகமோ அல்லது பேப்பரோ தேவை. படியுங்கள் என நான் அவருக்கு சொல்ல வேண்டிய தேவை என்றும் இருந்ததே இல்லை. அவர் தானாகவே படிப்பார் என்கின்றார் அவர். அனுரவின் தந்தை நில அளவையாளர் ஆணையாளர் திணைக்களத்தில் பணியாற்றினார். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டில் காலமானார். அதுவே எங்களுக்கு மிகவும் கஷ்டமான காலகட்டமாகும். எனினும் அது தனது பயணத்தை தொடர்வது குறித்து அனுரவின் மன உறுதியை அதிகரித்தது என்கிறார் சீலாவதி. ஏஎல் கல்வி கற்றுக்கொண்டிருந்த வேளையே அனுரகுமாரவின் அரசியல் ஆர்வம் தீவிரமானது. அவ்வேளை அவர் கொலை மிரட்டல்களை எதிர்கொண்டிருந்தார். அவருக்கு நெருக்கமாக இருந்த அவரது தந்தையின் சகோதரரும் கொல்லப்பட்டார். எனது மகன் இன்றுள்ள நிலையை பார்த்து நான் பெருமிதமும் மகிழ்ச்சியும் அடைகிறேன் என்கிறார் அவரது தாயார்.